Welcome to HRB Riya Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு பாதுஷா செஞ்சிடலாம். நாளைக்கு சனிக்கிழமை பள்ளிக்கூடம் லீவு, பசங்க பாதுஷா கேட்டுச்சு, அதனால் செய்ய போகிறேன். இந்த மாவை எடுத்து வச்சுருக்கேன். இதை மைதா மாவு ஒரு கப்பு, ஒரு 1/4 கிலோ அளவு இருக்குது. இதை சலிச்சிக்கலாம். புது மாவாக இருந்தாலும் நம்ம சலிச்சிட்டு தான் செய்யணும். அப்போ தான் அதில் எந்த தூசியும் இருக்காது. பாருங்க, தயிரோட இதை பாருங்க, 2 கரண்டி தயிர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி சீனி போட்டு இதை ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாம். இதை மிக்சியில் ஒரு அடி அடித்து இந்த மாவில் சேர்த்துக்கலாங்க. தயிரை அடித்து சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நல்லா சோடா உப்பு, சீனி, தயிர் எல்லாம் போட்டு கலந்தாச்சு. இப்போ நெய்யை சூடு காட்டி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நெய்யில் தாங்க பிசையணும், தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது நல்லா ஈவனாக பிசைஞ்சு எடுத்துருங்க. அப்படியே சேர்த்து பரோட்டா மாவு மாதிரி பிசையாமல் கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக பார்த்து பிசைஞ்சு ஒன்று சேர்க்கணுங்க. இதுக்கு நெய் பத்தலைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நான் அந்த ஒரு டம்ளர் எடுத்தேன். ஒரு 350 மாவு இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஒரு டம்ளர் எடுத்தேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துட்றேன். எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வந்து அப்படியே பிரித்து பிரித்து பிசைஞ்சு வைங்க. ஒரே ஈவனாக பரோட்டாக்கு சப்பாத்திக்கெல்லாம் பிணையிற மாதிரி பிணையாதுங்க. இப்படி பிசைஞ்சு வைக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளார்க்க நல்லா கிறிஸ்பியாக நல்லா வேகும். அப்படியே பிரித்து பிரித்து இப்படி ஒன்று சேருங்க. இந்த ஒரு டம்ளர் நெய்யை சென்றுருச்சு இதில். பாருங்கள், பிசைஞ்சு வச்சுட்டேன். இது 2 மணி நேரம் ஊறினோடனே அப்புறம் உருட்டைக்குள்ளே உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சுங்க. 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகுது. நல்லா ஊறிடுச்சு. இது சின்ன சின்ன பாலாக போட்டுக்கலாம்.
இதை பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுங்க. இதை வந்து சின்ன சின்ன பாலாக போட்டுக்கலாம். இதை பாருங்கள், பால் பாலாக உருட்டியாச்சு. உருட்டிட்டு இந்த செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் ரொம்ப பெருசாக செய்யலை, திட்டமாக தான் செய்கிறேன். இது எனக்கு வந்து 18 19 கிடச்சிச்சு இந்த 350 கிராம் மாவுக்கு. பாருங்கள், இந்த செஞ்சு வச்சுருக்கிறேன். சரி, சீனி பாவு காய்ச்சிக்கலாம். 1.5 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு சீனி எடுத்துருக்கிறேன். இதை வந்து இப்போ அடுப்பில் வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். 4 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து இந்த கப்பு தான். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். சூடு வரட்டும். இதிலே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கின்னு ஒரு 4 ஏலக்காய் தட்டி போட்டுக்கின்னு இது நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு பாவு வரட்டும். நல்லா கொதிக்குதுங்க. நல்லா ஒரு கம்பி பதம் பாவு வரட்டுங்க. இதை இறக்கி அந்தானை வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பாதுஷாவை சுடலாம். எண்ணெய் ஓரளவுக்கு தாங்க சூடு வரணும். லேசாக எலும்பி வரக்குள்ளேயே எண்ணெய் லேசாக சூடு வந்திருக்கக்குள்ளேயே பாதி சூடுலேயே பாதுஷாவை போட்டுடணும். இது தன்னால் வெந்து எலும்பி மேலே வரங்க. மேலே வந்தவொடனே தான் திருப்பி விடணும். இதை பாருங்க, தெரியுதா? அப்போ தான் நல்லா வேகும். அப்படியே மெதுவாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக வேக வைங்க. தன்னால் வெந்து மேலே எலும்பி வரோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணு. ஒரு 10 நிமிஷம், ஒரு ஈடு வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அவசரப்பட்டு எடுத்துட்டாக்கா உள்ளாரக்க மாவாக இருக்குங்க. பாருங்கள், சிம்முலேயே வேகுது பாருங்கள். திருப்பி விட்டுட்டேன். சிம்முலேயே தான் வேகணும். திருப்பி வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். நேரம் எடுக்குங்க, ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் நேரம் எடுக்கும். நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்து அப்படியே சீனி பாவில் போட்டுடலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பாக்கியை சேர்த்துடலாம்.
வேகட்டங்க. ரெண்டாவது ஈடம் வெந்து போச்சு. பாவை இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நான் எந்த ஃபுட் கலரும் கலக்கலைங்க. குங்குமப்பூ போடல, நான் அப்படியே தான் செய்கிறேன். நெய் ஊற்றி பிணைஞ்சதுனால எண்ணெய்லாம் இழுக்கல பாருங்கள். அப்படியே நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். அருமையாக பாதுஷா சுட்டு எடுத்தாச்சு. இதை மாதிரி நீங்களும் ஒருத்தரைக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. வீட்டில் செய்கிறது நல்லா நெய் மணத்தோடு நல்லா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கம்மா. அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.